சற்றுமுன் வெளியான தகவல். இபிஎஸ் பென்ஷன் ரூபாய் முப்பத்தி ஐயாயிரம் அடிப்படை ஊதியம், முப்பது ஆண்டுகள் சர்வீஸ் ஓய்வூதியம் எவ்வளவு கிடைக்கும்? கணக்கீடு இதோ. அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஊழியர் ஓய்வூதிய திட்டம் இந்தியாவில் உள்ள ஒரு பிரபலமான ஓய்வூதிய திட்டம். இது ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அவர்களின் பங்களிப்புகள் மற்றும் சேவை ஆண்டுகளின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை வழங்குகிறது. இபிஎஸ் திட்டம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ ஆல் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் ஊழியர்கள் மற்றும் முதலாளி நிறுவனம் என இரு தரப்பும் பங்களிக்கின்றன. ஊழியர்களின் பங்களிப்பு முழுதும் இபிஎஸ் கணக்கிற்கு செல்கிறது. ஆனால் நிறுவனத்தின் பங்களிப்பில் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் இபிஎஸ் கணக்கிற்கும் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் இபிஎஃப் கணக்கிற்கும் செல்கிறது. இபிஎஃப் ஓய்வூதியம் பெற யாருக்கெல்லாம் தகுதி உண்டு? ஊழியர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது வயது முன்கூட்டிய ஓய்வூதியத்திற்கு அல்லது ஐம்பத்தி எட்டு வயது வழக்கமான ஓய்வூதியத்திற்கு இருக்க வேண்டும். இபிஎஃப்ஓ உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும். இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு ஊழியர் பணியாளர் ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்ன? இபிஎஸ் ஓய்வுக்கு பிறகு ஒரு நிலையான வருமானத்தை வழங்குகிறது. வழக்கமான பணி ஓய்வுக்கு ஐம்பத்தி எட்டு வயது முதலும், முன்கூட்டியே பணி ஓய்வு பெறுபவர்களுக்கு ஐம்பது வயது முதலும் ஓய்வூதியம் கிடைக்கிறது. ஐம்பத்தி எட்டு வயதில் உங்கள் முழு ஓய்வூதிய தொகையையும் திரும்ப பெறலாம். அதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஊழியர் வேலையை விட்டு வெளியேறி இருந்தாலும் இந்த வயதி இந்த வசதி கிடைக்கும். பணியாளர் ஓய்வூதிய திட்டத்தின் இபிஎஸ் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் ரூபாய் ஆயிரம் மற்றும் அதிகபட்ச ஓய்வூதிய தொகையாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு கிடைக்கின்றன. இபிஎஸ் நாமினேஷன் செய்வது எப்படி? இபிஎஸ் கணக்கு வைத்திருப்பவர் இபிஎஸ் இலிருந்து ஓய்வூதிய சலுகைகளை பெற ஒரு நபரையோ அல்லது நபர்களையோ தேர்வு செய்து பரிந்துரைப்பது இபிஎஸ் நாமினேஷன் எனப்படும். இபிஎஸ் உறுப்பினர்கள் தனது நாமினியாக கணவன், மனைவி, குழந்தைகள் அல்லது சார்ந்திருக்கும் பெற்றோர் போன்ற குடும்ப உறுப்பினர்கள் யாரை வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். உறுப்பினருக்கு குடும்பம் இல்லை என்றால் அவர்கள் வேறு யாரை வேண்டுமானாலும் நாமினியாக பரிந்துரைக்கலாம். இபிஎஸ் கணக்கீடு, அதாவது ஒருவரது அடிப்படை சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரமாக இருந்து அவர் முப்பது ஆண்டு சேவையை முடித்திருந்தால் அவருக்கு எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? இதற்கான கணக்கீட்டை இங்கே காணலாம். இபிஎஸ் ஓய்வூதிய கணக்கீடு பொறுத்தவரை மாதாந்திர ஓய்வூதிய தொகை, ஓய்வூதிய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய சேவை எழுபது. ஒரு ஊழியர் பெறும் மாதாந்திர ஓய்வூதிய தொகை அவரது ஓய்வூதிய சம்பளம் மற்றும் சேவை காலத்தை பொறுத்தது. இந்த சூத்திரத்தில் பயன்படுத்தப்படும் சராசரி சம்பளம் கடந்த பன்னெண்டு மாதங்களுக்கான உங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியின் டிஏ சராசரியாகும். மாதாந்திர ஓய்வூதியம் என்னவாக இருக்கும்? தற்போது ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கான ஊதிய உச்சவரம்பு ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ளது. ஒருவரின் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படி ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரமாக இருந்தாலும் அவர்களது இபிஎஸ் ஓய்வூதியம் ரூபாய் பதினைந்தாயிரம் சம்பளத்தில்தான் கணக்கிடப்படும். அடிப்படை சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம், சேவை ஆண்டுகள் முப்பது, மாத ஓய்வூதிய சம்பளம் மற்றும் ஓய்வூதிய சேவை காலம் எழுபது, மாத ஓய்வூதியம் பதினைந்தாயிரம் இன்ட்டு முப்பது எழுபது, மொத்தம் ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது. அது மட்டும் இல்லாமல் இன்று முதல் யூபிஎஸ் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் ஊழியர்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள். அதாவது புதிய நிதியாண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய மத்திய அரசு ஊழியர்கள் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் யூபிஎஸ் கீழ் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடந்த பன்னெண்டு மாத சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு சமமான நிலையான ஓய்வூதியத்தை பெற தகுதி பெறுவார்கள்.
ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான விதிமுறைகளை அறிவித்தது. மார்ச் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட அறிவிப்பின் மூலம் பிஎஃப்ஆர்டிஏ என்பிஎஸ்ஸின் கீழ் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் செயல்பாட்டு மயமாக்கல் விதிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியிடப்பட்டது என்று நிதி அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்பிஎஸ் கீழ் வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்காக இந்திய அரசு ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிட்ட யூபிஎஸ் அறிவிப்பை தொடர்ந்து இது வந்தது. இந்த விதிமுறைகள் ஏப்ரல் மாதம் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டது. பிஎஃப்ஆர்டிஏ விதிமுறைகள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் மூன்று வகை மத்திய அரசு ஊழியர்களை சேர்க்க வழிவகை செய்கின்றன. ஏப்ரல் மாதத்தில் பணியில் இருக்கும் என்பிஎஸ் கீழ் கவர் செய்யப்பட்டிருக்கும் மத்திய அரசு ஊழியர்கள் அல்லது அதற்கு பிறகு புதிதாக மத்திய அரசு பணிகளில் சேரும் மத்திய அரசு ஊழியர்கள், என்பிஎஸ் கீழ் சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற அல்லது தன்னார்வ ஓய்வு பெற்ற அல்லது மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன் அடிப்படை விதிகள் ஐம்பத்தி ஆறு இன் கீழ் ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்கள் யூபிஎஸ் சேர தகுதி உடையவர்கள். யூபிஎஸ் தேர்வு செய்யும் முன் இருந்த ஊழியர்களின் சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணைக்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் சேர உரிமை உண்டு. இந்த அனைத்து வகை மத்திய அரசு ஊழியர்களுக்கான சேர்க்கை மற்றும் கோரிக்கை படிவங்கள் ஏப்ரல் மாதத்தில் சிஆர்ஏ அதாவது W W W dot N P S C R A dot N S D L dot co dot in இணையதளத்தில் ஆன்லைனில் கிடைக்கும். ஊழியர்கள் படிவங்களை நிரப்பி நேரில் சென்றும் சமர்ப்பிக்கலாம். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிலையான ஓய்வூதியம் வழங்கப்படும். ஊழியர்கள் கடைசியாக பெற்ற பன்னெண்டு மாத சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக அளிக்கப்படும். குறைந்தது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்துவிட்டால் ஊழியரின் குடும்பத்தினருக்கு அவர் பெற்ற ஊதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக அளிக்கப்படும். வெறும் பத்து ஆண்டுகள் மட்டுமே ஒருவர் பணியாற்றியிருந்தால் அவருக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஓய்வூதியம் வழங்கப்படும். பணியாளரின் சேவை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவாகவும் பத்து ஆண்டுகளுக்கு மேல் இருந்தால் ஓய்வூதிய தொகை விகிதாசார ஒதுக்கீட்டின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். யூபிஎஸ் முக்கிய அம்சம் என்னவென்றால், பணியாளரின் பணி ஆண்டுகளின் எண்ணிக்கை எதுவாக இருந்தாலும் அவரது குறைந்தபட்ச ஓய்வூதியம் தொகை ரூபாய் பத்து ஆயிரத்துக்கும் குறையாமல் இருக்கும். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் நீண்ட நாட்களாக தேசிய ஓய்வூதிய முறையை எதிர்த்து போராடி வந்தனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது ஓபிஎஸ் மற்றும் தேசிய ஓய்வூதிய அமைப்பு, அதாவது என்பிஎஸ் ஆகியவற்றில் உள்ள முக்கிய அம்சங்களை சேர்த்து உருவாக்கப்பட்டுள்ள புதிய ஓய்வூதிய திட்டம். இந்த புதிய திட்டத்தின் மூலம் உறுதியான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் கிடைக்கிறது. என்பிஎஸ்ஸின் கீழுள்ள மத்திய அரசு ஊழியர்கள் யூபிஎஸ்க்கும் மாறலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.